இன்றைக்கி நம்ம வந்து மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து கடுகு போட்டுக்குவோம். சும்மா 2-3 வெந்தயம். நம்ம வெந்தயம் போட்டோம்னா அந்த ஊறுகாய் வந்து நல்லா மணமாக இருக்கும். இது வந்து நமக்கு 2 நாளைக்கு வச்சு காலி பண்ணுற மாதிரி நான் செய்கிறேன். சில பேர் வந்து 6 மாதம் 1 வருஷம் வரைக்கும் வச்சுக்கிடுவாங்க. அப்படி வச்சுக்கிறவங்க பொடி பண்ணி போடலாம். மிளகு நம்ம கடுகையும் வெந்தயத்தையும் நல்லா எண்ணெய் இல்லாமல் வறுத்து தூள் பண்ணி அதை வந்து போட்டால் அது நல்லாயிருக்கும். இது 2-3 நாளை காலி பண்ணுற மாதிரி நான் செய்கிறதுனால தான் சும்மா போட்டே தாளிக்கிறேன். இது முதல் நல்லா வெடிக்கட்டும். கடுகு வெந்தயம் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டு இப்போ மாங்காயை போட்டுருவோம். மாங்காயை வந்து நான் தொலியெல்லாம் சீவி எடுத்திருக்கேன். தொலியோடு போட்டால் மென்று சாப்பிடும்போது ரொம்ப பல்லு கூச்சமாக இருக்கும். ஏன்னா புளிப்பான மாங்காய். தொலியெல்லாம் நம்ம சீவிட்டு போடுற போது நல்லா குழையா வெந்துடும். தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் வதக்கிக்கிடுவோம். ரொம்ப குழைய விட்டுறக்கூடாது, கொஞ்சம் நேரம் வதக்கிடுவோம். இந்த அளவுக்கு நமக்கு வந்து மாங்காய் கொஞ்சம் வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். உப்பு கொஞ்சம் அதிகமாகவே தான் போடணும். நம்ம பெருங்காயம் போட்டுக்கிடுவோம். இப்போ வந்து தனி மிளகாய் பொடி, நல்லா அந்த பொடி கலராக இருக்கும். அப்போ தான் ஊறுகாயை பார்க்கும்போதே நல்லா சிவப்பு கலரில் சூப்பராக இருக்கும். நம்ம இதுக்கு மஞ்சள் பொடி இதெல்லாம் போட போகிறதில்ல. இந்த எண்ணெயிலே வந்து நம்ம இதை வதக்கி கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டே நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வதக்கணும். சும்மா மாங்காயை வந்து தொலியோடு வெட்டி உப்பு போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் மிளகாய் பொடி போட்டு தாளித்து ஊற்றுனோம்னா அது நல்லாயிருக்கும். அது ரொம்ப வருஷ கணக்கில் வச்சுக்கிறணும், மாதத்த கணக்கில் வச்சுக்கிறணும்னா அந்த மாதிரி செய்யலாம். இது நமக்கு 2-3 நாளிலே காலி ஆயிரும். அதான் நான் வந்து தொலியெல்லாம் எடுத்துட்டு போட்டிருக்கேன். நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இது நல்லா உப்பு உரப்புமா நல்லாயிருக்கும். நம்ம இதுக்கு வந்து இனிப்பெல்லாம் போட போகிறதில்ல. இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுப்பை வந்து நல்லாவே குறைச்சி வச்சுருக்கோம். அடுப்பு அதிகமாக வச்சுட்டோம்னா ஊறுகாய் வந்து நல்லா குழைய வெந்து போயிடும்.
இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா அதை நல்லா ஆற வச்சு ஒரு பாட்டெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தயிர் சாதம், கம்மங்கூழ், கேப்பக்கூழ், பழைய கஞ்சி இதுக்கெல்லாம் வந்து தொட்டுக்கிட்டு குடிக்கும்போது சூப்பராக இருக்கும் மாங்காய் ஊறுகாய். நல்லா ஆறின உடனே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம எண்ணெயோடு நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம்னா சாப்பிடும்போது ஊறுகாவை எடுத்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். எப்பயுமே இந்த ஊறுகாய் போடுற போது நம்ம எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி சுருள சுருள கிண்டக்கூடாது. அப்படி செஞ்சோம்னா ஊறுகாய் வந்து நல்லா இருக்காது, ஒரு மாதிரி ஆகும், காஞ்ச மாதிரி ஆயிரும். கொஞ்சமாவது எண்ணெய் அதில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நமக்கு வந்து டக்குன்னு ஊறுகாய் இல்லை, கடையில் போய் நம்ம 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு பாக்கெட் வாங்கி சாப்பிடுவோம். எதுனா நம்ம வீட்டிலேயே போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு கூட வரும். வெளியில் வச்சுருந்தாலே ஒரு வாரத்துக்கு வரும். பிரிட்ஜுக்குள்ள வச்சுட்டோம்னா மாத கணக்கில் வரும். ஏன்னா நம்ம உப்பு வந்து அதில் அதிகமாக தான் போட்டிருக்கோம், காரமும் அதிகமாக போட்டிருக்கோம், நல்லா சுருக்குன்னு இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.